வாழ்த்தி வரவேற்கிறேன். உண்மையிலே அங்கே தேவன் எங்க கிருபையா எங்களை ஒவ்வொருத்தரையும் அழைத்து வந்திருக்கிறார். உண்மையிலே துதிக்க வைத்திருக்கிறார். தேவனுடைய நாமத்தை இந்த இடத்திலே நாங்கள் துதித்து ஆண்டவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தி இருக்கிறோம். தேவாவியானவர் இந்த இடத்திலே எங்களை ஒவ்வொருத்தரையும் வந்து எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வேளையிலும் உண்மையிலே தேவன் எங்களோடு கூட பேச நியமித்த வசனம் என்னவென்று சொன்னால், இங்கே எபேசியருக்கு எழுதின நிருபத்திலே 4ஆம் அதிகாரம் 27வது வசனத்தை நாங்கள் வாசிப்போம். உண்மையிலே கர்த்தர் எங்களை குறித்து அவர் கரிசனை உள்ளவராக இருக்கிறபடியினாலே, எங்களை குறித்து அவருடைய திட்டம் எங்களுக்குள்ள இருக்கிறபடியினாலே, தேவன் எங்களை விட்டு விலகாமலும் எங்களை கைவிடாமலும் இருந்து நாங்கள் நடக்க வேண்டிய வழிகளை அனுதினமும் தேவ சமூகத்திலே எபேசியருக்கு எழுதின நிருபத்திலே 4ஆம் அதிகாரம் 27வது வசனம்.
பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள்.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அங்கே மேலே ஒரு வசனம் இருக்குது, அதை வாசிங்க, அது மேலே நல்லம்.
நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணியக்கடவது.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் பிசாசுக்கும் இடம் கொடுக்காமல் இருங்கள் என்று சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அங்கே மனுஷனுடைய சில மதீனமான காரியம் என்ன செய்தன்னு சொன்னா பிசாசுக்கு இடம் கொடுக்கிறதாய் காணப்படுகிறது. ஹல்லேலூயா. அப்ப நாங்கள் சில காரியங்கள், சில பழைய ஏற்பாட்டு காலங்களில் சில மனுஷர்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அவங்களெல்லாம் ஆபேல், காஜின், அவங்களோட சரித்திரம் எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். அப்ப பாருங்க, சாதாரணமாக அவன் மேலே கோபம் கொண்டபடியினாலே, யார் கோபம் கொண்டது? காஜின் ஆபேல் மேல கோபம் கொண்டபடியினாலே அவன் என்ன செய்தான்? தேவனுடைய நன்மைகளை, தேவனுடைய ஆசீர்வாதங்களை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதாவது வந்து சில நாங்கள் சின்ன சின்ன காரியங்களினால நாங்கள் என்ன செய்யறோம்னு சொன்னா தேவனுடைய நன்மைகளை இழந்தவர்களாய் நாங்கள் காணப்படுகிறோம். அப்ப ஒன்னை யோசிக்கணும், பிசாசுக்கு இடம் கொடுக்காமல் இருங்கள் என்று சொன்னா எப்படி இருக்கணும்? அப்ப கோபங்களையும் கசப்புகளையும் பிரிவினைகளையும் வாக்குவாதங்களையும் பொறாமைகளையும் இதை கொண்டு வர்றது பிசாசானவனுடைய காரியம். பெருமைகளை ஒரு மனுஷனுக்குள்ள சாதாரணமாக ஒரு பெருமையான காரியம், தன்னை குறித்து நான் இப்படிப்பட்டவன், நான் இப்படியான காரியங்களை செய்வேன் என்று சொல்ல ஒரு பெருமை இருக்கிற மனுஷன் என்ன செய்ய முடியாது? தேவனுடைய ஆசீர்வாதத்தையும் தேவனுடைய அனுக்கிரகத்தையும் நாங்க பெற்றுக்கொள்ளவே முடியாது. பெருமைக்கு கர்த்தர் என்ன செய்கிறார்னு சொன்னா எதிர்த்து நிற்கிறார். ஹல்லேலூயா. அப்ப பெருமை வந்துச்சுன்னு சொன்னா நாங்கள் என்ன செய்யறோம்? பிசாசுக்கு இடம் கொடுக்கிறோம். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, சின்ன சின்ன பிரச்சனை, சின்ன சின்ன விஷயங்கள்ல தான் நாங்கள் என்ன செய்தோம்? தேவனுடைய நன்மைகளையும் தேவனுடைய ஆசீர்வாதங்களையும் தேவனுடைய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நாங்கள் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் காணப்படுகிறது. அப்ப பாருங்க, ஆபேலுடைய காணிக்கைகளை தேவன் என்ன செய்தார்? அங்கீகரித்தார். காயினுடைய காணிக்கையை என்ன செய்யல? அங்கீகரிக்க. ஏதோ ஒரு வகையில அவனுடைய உள்ளத்தினுடைய ஒவ்வொரு காரியங்களையும் அது மாதிரி நாங்கள் பழைய பாட்டில பார்த்தோம்னு சொன்னா எப்படி பிசாசுனுடைய காரியம், பிசாசுக்கு இடம் கொடுக்கிறா என்ன? தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாமல் இருந்தோம்னு சொன்னால் அது மிச்சம் எங்க மேற்கொள்ளும்? மிச்சம் பிசாசானவன் மேற்கொள்ளும். ஆதியிலே தேவன் என்ன செய்தார்? ஆதாமையும் ஏவாளையும் உருவாக்கி அங்கே ஏதேன் தோட்டத்திலே விட்டார். விட்டுட்டு சொன்னார், எல்லாத்தையும் நீங்கள் ஆண்டு கொள்ளுங்க, ஒன்றை மட்டும் ஆண்டவர் என்ன செய்றார்? ஒரு சின்ன காரியம், எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஒரே ஒரு காரியத்தை தான் சொல்றார், இதை நீங்க புசிக்காதீங்க, புசிக்கும் நாளில் சாகவே சாவீர்கள்னு சொல்ல அவங்களை என்ன செய்தாங்கன்னு சொன்னா சாதாரணமான அந்த காரியத்துக்கே கீழ்ப்படியாமல் என்ன செய்தாங்க? எல்லாத்தையும் கொடுத்தார் ஆண்டவர். நிறைய பேருக்கு இன்றைக்கு கர்த்தர் எவ்வளவுத்தை தந்தாலும் ஒரு சில காரியம், அதாவது வந்து நாங்கள் விரும்புகிற காரியம் தான் ஃபர்ஸ்ட் என்று நாங்கள் நினைப்போம், மேன்மையானது. ஆனா அதுதான் எங்களை என்ன செய்து தேவனுடைய நன்மைகளை தேவனுடைய ஆசீர்வாதங்களை இழக்க பண்ணு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னை பொறுத்தளவு நான் உதாரணமான ஒரு காரியத்தை சொல்லுவேன். நீங்கள் செலவிடுகிற நேரங்கள் எல்லாம் தேவனிடத்துல நாங்க செலவிடுகிறோம். ஹல்லேலூயா. கடவுளை ஆராயிறதையும் வேதத்தை ஆராயிறதும் தேவனுடைய செய்கைகளை தியானிக்கிறதுல நாங்கள் முதலிடம் இருந்து கொடுத்தோம்னு சொன்னால் நிச்சயமா எங்களுடைய வாழ்க்கை சிறப்பா மாறும். ஹல்லேலூயா. அதை விட நாங்கள் எதெல்லாம் தேவன் தவிர்த்து கொள்றாரோ, அந்த மனுஷனுக்கு எதெல்லாம் ஒத்து வராதோ அதைத்தான் நாங்க முக்கியத்துவப்படுத்தி நாங்க செய்து கொண்டிருக்கோம். உதாரணமா போனை பார்த்தோம்னு சொன்னா போனினாலே டைம் போறதே தெரியாது, யாருக்கும் தெரியாது. ஏன்னு சொன்னா அது ஒரு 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 மனுஷனை என்ன செய்யறதுக்கு அடிமைப்படுத்தும். ஹல்லேலூயா. உண்மைதான், இது உண்மையான காரியம், எங்களுக்கு தெரியாது. ஆனா எவ்வளவு நேரத்தை அதுக்குள்ள எங்களை அடிமைப்படுத்தி என்ன செய்து எங்களை சிந்தனைகளையும் எங்களை சரீரத்தின் பலத்தையும் அதுக்குள்ளேயே அடக்கி வைத்திருக்கு. ஒரு சாதாரணமான ஒரு மண் போட் அது வந்து என்ன செய்ய, அதன் நிமித்தமாக கண்கள்ல சரியான பெரியான பலவீனங்கள் உண்டாகும். அதை பார்த்துட்டு நீங்க திடீரென்று ஒரு நல்ல வெட்டத்து வாராக்களை பார்க்கலாம், உத்து பார்த்துட்டீங்கன்னு சொன்னா யார் வாரதுன்றே தெரியாது.
அப்படி எனக்கு தெரியும், ஒருக்கா நான் மெசேஜ் தான் பார்த்து கொண்டிருந்தேன். இருந்துட்டு டக்காண்டு மகனை கூப்பிட ஸ்கூலுக்கு போய் கொண்டு வரைக்கல, திடீர்னு அவன் நடந்து வர்றான். நான் எந்த மகன் என்று எனக்கு தெரியும். அப்ப இந்த சாதாரணமான போன் என்ன செய்யுது? எங்களோட உறவுகளையே மறக்க வைக்குது, மறைக்குது, கண்களை மறைக்குது. ஆனா தேவன் என்ன செய்தார்? கண்களை மறைத்து வைக்கிற ஆசீர்வாதத்தை திறந்து அதை கண்டு அதை சுதந்திரிக்கத்தக்கதா செய்கிற தேவன். அப்ப கண்களை மறைக்கிற காரியம் யார்? பிசாசுக்குரிய காரியம். அப்ப இதெல்லாம் உதாரணமா தெரியுது எங்களுக்கு. இருந்தாலும் நாங்கள் என்ன செய்றோம்? சாதாரணமா அதிகாலையில ஜெபம்னு சொன்னா அரை மணி ஜெபம் எல்லாம் முடிய அதிபுற எத்தனை பேர் அந்த போனோட மினக்கடினமோ இல்ல குப்புற விழுந்து படுக்கமோ தெரியாது. சில பேர் கூடிய பாகம் நான் பார்த்திருக்கிறேன், ஒரு சிலரை பார்த்திருக்கிறேன். ஆனா அந்த போனில இருக்கிற வேண்டாத காரியங்கள், பலவீனப்படுத்துகிற காரியங்கள், உதவாத காரியங்கள், சீர்கேடான காரியங்களை தான் நாங்க பார்த்து செவி கொடுத்து நாங்க என்ன செய்றோம்? இதெல்லாம் பிசாசுக்கு நாங்க கொடுக்கிற இடம். ஹல்லேலூயா. ஆபேல் மேல கோபமா இருந்த காயின் என்ன செய்யறாருன்னு சொன்னா தேவனுடைய நன்மைகளை இருக்கு. அப்ப தேவன் என்ன செய்யறார்? எல்லாரையும் ஒரே விதமா நேசிக்கத்தான் சொல்றார். ஹல்லேலூயா. அதாவது வந்து சத்துருவை நேசியன்னு சொல்லு. உன் வீட்டாரை உனக்கு சத்துருவா வருவாங்க, ஆனாலும் அவங்களை என்ன செய்? நேசிக்க முடியாதபடிக்கு எரிச்சலையும் கோபத்தையும் பாவத்தையும் விளைவிக்கிற சிந்தையில தூண்டுகிறதான எல்லாம் யாரு? பிசாசானவன். அப்ப நாங்க என்ன செய்யறோம்னு சொன்னா, நம்ம பிசாசுக்கு இடம் கொடுக்க கூடாது. சின்ன சின்ன காரியங்களுக்குள்ள நாங்க சாதாரணமா நாங்க அண்டைய நாள்ல ஒரு செய்தி ஒன்று கேட்டேன். சொற்ப மதியினம் என்னத்தை செய்தான்? ஒரு செய்தி எங்கேயோ கேட்டேன் நான். அது என்னன்னு சொன்னா உண்மையிலே அது அது பெரியதான ஒரு இந்த உலகத்துல ஜீவன் வாழ்றதுக்கு அதுதான் முக்கியமான என்று நான் நினைக்கிறேன். சத்தியம், தேவனுடைய சத்திய வசனமே. சொற்ப மதியினம் என்ன செய்து நாங்கள் எங்களுடைய ஜீவனை கூட என்ன செய்யும்? கெடுத்துடும். அப்ப பாருங்க, இப்படியான மதியினமான காரியங்கள் என்ன செய்து அந்த மதியினத்தை கொண்டு வருகிறதும் அவனுடைய திட்டம் தான். இப்ப ஞானம் தேவனுடைய நன்மை. தேவன் எங்களுக்கு ஞானத்தை, அவரை அறிகிற அறிவே எங்களுக்கு ஞானம். அப்ப அதை விட்டுட்டு நாங்கள் தேவனுக்கு பிரியமில்லாத காரியம், தேவனுக்கு விருப்பம் இல்லாத காரியங்களை நாங்கள் செய்து கொண்டிருப்போம்னு சொன்னா நாங்கள் நிச்சயமாக பிசாசுக்கு இடம் கொடுத்ததுனால என்னத்தை இழந்தோம்? ஆதாம் ஏவாள் என்னத்தை இழந்தாங்க?
தேவனுடைய சரியான ஒரு தொடர்பை உறவு இழந்தாங்க. இழந்தது நிமித்தம் பிறகு அவங்களுக்கு என்ன தேவைப்படுது? ஒரு மனுஷன் தேவனோடு கூட பேச வேணும்னு சொன்னா, தேவனோடு கூட உறவானவனும் அவன் முதலாவது என்ன செய்யணும்? பலியிடணும். பலியிட்டு ஒப்புரவாகித்தான் தேவனோடு கூட கிட்டி சேர்த்து அவனுக்கு தேவையான நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அது எதன் நிமித்தம் என்று சொன்னால் இந்த பாவத்தின் நிமித்தம். பாவம் என்னன்னு சொன்னா தேவனுடைய வார்த்தையை மீறுறதே பாவம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் சொன்ன, அதாவது வந்து ஆண்டவர் எங்களுக்கு ஒரு வார்த்தையை அந்த பாடல்ல பார்த்தேன், நம்ப பண்ணின வார்த்தையை ஆண்டவர் என்ன செய்வார்? நிறைவேற்ற வல்லமை உள்ளவரா இருக்கு. இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட வியாதி இருக்கு, ஆனா வியாதியிலிருந்து சுகம் தருவார் என்று சொல்லி ஆண்டவர் ஏற்கனவே எங்களை நம்ப பண்ணி இருக்கிறார். ஹல்லேலூயா. அதை நாங்கள் நம்பி இருக்கிறோம். ஏன்னு சொன்னால் ஆண்டவர் அப்படி செய்திருக்கிறார், அதை நிறைவேற்ற அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இத என்ன செய்யும்? அதாவது இது நடக்குமா? இது நடக்கவே நடக்காது, இது சாத்தியமே இல்லை. ஹல்லேலூயா. அப்படித்தான் நிறைய நிறைய ஒரு சத்தங்கள் வரும், சிந்தனையில ஒரு நினைவுகள் வரும். ஆனாலும் நாங்க என்ன செய்யணும்? அதை அதட்டி நாங்க கேட்கணும், ஆண்டவரே இப்படிப்பட்ட பலவீனப்படுத்துகிறதான பொல்லாத நினைவுகள், பொல்லாத காரியங்கள் என்ன விட்டு அகற்றி போடும். ஹல்லேலூயா. அதுவும் அவரால் தான் செய்ய முடியும். ஹல்லேலூயா. நாங்கள் என்ன செய்யணும்? அறிக்கை பண்ணுவோம். அறிக்கை பண்ணைக்குள்ள ஆண்டவர் என்ன செய்வார்? அதை அகற்றி விடுவார். ஹல்லேலூயா. சாதாரண உதாரணமா கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவா எங்களுடைய பாவங்களை என்ன செய்திருக்கிறார்? அகற்றி விட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு துணிகரமா ஒரு காரியத்தை நாங்க செய்ய மாட்டோம். ஏன்னு சொன்னால் எங்களை ஐயோ இது பாவம் ரெண்டு ஒரு விளக்கம் இருக்கு. கடையில 1000 ரூபா பொருள் வேண்டிய அவன் கிட்டத்தட்ட ஒரு 600 ரூபா சாமான் வேண்டியிருக்கான். 600 ரூபா 1000 ரூபா பொருள் வேண்டி 5000 ரூபா கொடுக்குறோம். அந்த 5000த்தை திரும்ப தருவான். அப்படியே சாமான் காசும் எடுத்த மாதிரி அவன் கணக்கு பார்த்து தெரியக்க நாங்கள் அதை வேண்டியருவோமா? வேண்டியருவோமா? திரும்ப அதை சாமான் தந்து 5000த்தையும் தெரியக்க நாங்க வேண்டியருவோம். எங்களோட மனம் ஏற்றுக்கொள்ளுதா? அப்ப முதல் ஏற்றுக்கொண்டிருக்கும். எப்ப கர்த்தரை அறியாத காலங்கள்ல அப்ப ஏற்றுக்கொண்டு. இப்ப யோசிப்போம், மற்றவனுடைய பரிதானம் எங்களுக்கு சாவது. அதாவது ஒருதன் காசை நாங்கள் எடுக்கவே கூடாது. அநியாயமா நாங்க பெற்றுக்கொள்ளலாம், நியாயமா பெற்றுக்கொள்ளலாம். அநியாயமான காரியங்கள் தேவனுக்கு பிரியமில்லைன்னு தெரியும். அப்ப சின்ன சின்ன காரியங்கள் பிசாசானவன் விட்டு தருவான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, விட்டு தருவான். அப்ப பாருங்க, பிசாசுக்கு இடம் கொடுக்கிறபடினால தேவனுடைய நன்மைகளை, தேவனுடைய ஆசீர்வாதங்களை, தேவனோடு கூட உறவா நேரடியா நாங்கள் போய் கர்த்தரிடத்துல நாங்க என்ன செய்ய முடியாது. ஒரு தவறை செய்துட்டோம்னு சொன்னா என்ன செய்யணும்? அதுக்கு நாங்க வருந்தி அழுது என்ன செய்யணும்? ஒப்புரவாகி துப்புரவாகித்தான் தேவனோடு உறவாட முடியும். இல்லைன்னு சொன்னா கஷ்டம். அப்படி என்ன நாங்கள் என்ன செய்யறோம்?
வெள்ளி அடிக்கப்பட்ட ஒரு கல்லறைகளை போலான் இருப்போம். ஹல்லேலூயா. அதற்காக தேவன் எங்களை அழைக்கல. இன்றைக்கும் தேவன் எங்களை நேசிக்கிறபடினால் சொல்ல, பிசாசுக்கு இடம் கொடுக்காதீங்க. ஏதோ ஒரு வழியிலே ஒவ்வொரு காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இருக்குது, இல்லை என்று இல்லை. இருந்தாலும் தேவன் இன்றைக்கு அதுகளில் இருந்து நாங்க விடுதலை பெற வேணும்னு சொல்லி இந்த காரியத்தை ஊடாக எங்களோடு கூட இடைப்படுகிறார். ஹல்லேலூயா. சொற்ப, அதாவது சின்ன சின்ன காரியம்தான், சின்ன சின்ன காரியம் என்று சொல்லித்தான் நாங்க நினைப்போம். உதாரணமாக ஒருவன் ஒரு கழுதையை கொண்டு போனானாம், வனாந்தரத்துல இருந்து கூட்டி கொண்டு போய் கொண்டிருக்கல திடீரென்று இரட்டி போட்டது. இரட்டி போடு, சரியான பனி பனி. அப்ப இவர் இந்த கொண்டு போன அந்த அவருடைய அவர் படுக்கக்கூடிய மாதிரி ஒரு இடம் கிடைச்சிட்டு. அப்ப அதுல என்ன செய்தார் இவர், என்ன செய்தார், இதுல படுத்துட்டு நாங்க விடிய வேலைக்கு கழுதையோட போவோம்னு சொல்லி அதுல இளைப்பாரி இளைப்பாரி படுத்து அவர் நித்திரையா போனார். முழிச்சு பார்த்தா கழுதை மேல வெளியில நின்று குளிருக்க ஏலாம நடுங்கி கொண்டிருக்குன்னு சொல்லிட்டு, சரி திரும்பி பார்த்தால் அவருக்கு கொஞ்சம் இரக்கம் வந்துட்டு என்ன செய்தார், கழுதை இந்த கழுத்தை கொண்டு போய் அந்த தான் படுக்கிற இடத்தை வச்சு அவருடைய கழுத்தை மட்டும் உள்ள விட்டுட்டு அவர் படுத்து கொண்டிருந்தார். படுத்து கொண்டிருக்கிறதுல கொஞ்ச நேரத்தால பார்த்தா இடி விழுது, கழுத்து தலையால இடிக்குது ஆளுக்கு. இடிச்சால் அவ கொஞ்சம் இடிச்சு பிறகு கொஞ்சம் கழுத்தை கொண்டு வந்து உள்ள கொஞ்சம் படுது. அவ விடிய பார்த்தால்
பழைய உடம்பிலே தொடங்கி.
கழுதை இதுல படுக்குது, அவர் வெளியில போட்டார். அவ சில காரியம் இப்ப சாதாரணமா சின்ன ஒரு இடம் கொடுத்தோம்னு சொன்னால் கடைசியா நாங்கள் என்ன செய்ய முடியும்? அதாவது பாவத்துக்கு அப்படியே மூழ்கி போக முடியும். சின்ன கொஞ்சம் அதான் அது சொட்டு இடம் கொடுத்த உடனே அந்த கழுதை என்ன செய்து அதை ஆளைய தள்ளிட்டு இரக்கம். கடவுளை மிஞ்சின இரக்கம் எங்களுக்கு இல்லை, ஆனா கடவுள் எவ்வளவு இரக்கம் உள்ளவர். ஹல்லேலூயா. அந்த கழுதைக்கு பார்க்க அப்படியா தான் இருக்கு. ஆனா அதை தாங்கி கொள்ளும். அது அந்த சக்தியா அதுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நாங்க வெளுக்கிட்டோம்னு சொன்னா நாங்க தாறுமாறானாக்கள் தான் செய்தால் நாங்கள்லாம் கடைசியா அங்க செய்யணும். சின்ன சின்ன தவறுகள், சின்ன சின்ன தவறுகள் இடம் கொடுக்கல நாங்கள் என்ன செய்றோம், பாவத்துக்குள்ள மூழ்கி போறோம். பிறகு தெரியாது எங்களுக்கு பாவம் என்ன புண்ணியம் என்ன தெரியவே தெரியாது. அப்படியான ஒரு சூழ்நிலை. அப்ப பிசாசுக்கு இடம் கொடுக்காங்க. ஹல்லேலூயா. அப்ப அத பிசாசுக்கு இடம் முதல் அந்த வசனம் சொல்லுதுன்னா, கோபம் கொண்டாலும் நீங்க என்ன செய்யாதீங்க, பாவம் செய்யாதீங்க. ஹல்லேலூயா. கோபம் என்ன செய்யுதுன்னு சொன்னா மனுஷனை பாவம் செய்ய வைக்கும் டக்குன்னு. ஹல்லேலூயா. ஏதோ ஒரு கோபம், நான் அன்றைக்கு ஒரு காரியத்தை குறித்து நான் வேதனைப்பட்டேன்னு சொன்னால், சில அதாவது வந்து ஒரு பெருமைக்குரிய காரியம் தான். அந்த பெருமை விரைக்குள்ள கோபம் அதோட கலந்து வரும். அது ஊந்துல இருக்கும். நீ செய்யறது, நீ நினைக்கிறது, நீ கதைக்கிறது சரி என்று சொல்லி ஒரு ஒரு சிந்தனையை அது தூண்டி கொண்டிருக்கும். அப்படியே கோபப்படுத்தி என்ன செய்யும், அடுத்த கட்டம் பாவம் செய்ய வைக்கும். அப்ப அதுக்காக என்ன செய்ய, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்க. பாவம் செய்யாமல் இருக்கணும்னா பிசாசுக்கு இடம் கொடுக்காம இருக்கும். ஹல்லேலூயா. இந்த கோபத்தையும் இந்த பாவத்தையும் தூண்டுகிறது யாரு? பிசாசுதான். எங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியும், எடுக்க தேவையில்லை. அனனியா சப்ரால் இந்த கதை தெரியும். என்னன்னு சொன்னா, உண்மையிலே அப்போஸ்தலரோட கூட இருக்க அவங்களோட நடவடிக்கைகளை பார்த்து கொண்டிருக்க அவங்களுக்கும் என்ன செய்து தாங்களும் ஏதாவது செய்ய வேணும்னு சொல்லி அப்படி அவர் அவங்க சொல்லல, அப்போஸ்தலர் நீங்கள் கொண்டு வந்து தாங்கன்னு சொல்லி கேட்கவும் இல்லை. அப்ப அதனால அவங்க என்ன செய்யறாங்க, எப்படியாவது நாங்களும் கொண்டு வந்து இதுக்குள்ள ஒரு பங்காளிகளா மாற வேணும், நாங்களும் ஒரு ஒத்தாசையா இருக்கணும்னு சொல்லி என்ன செய்றாங்க, காணி ஆட்சியை கொண்டு வித்து கொண்டு வந்து என்ன செய்யறாங்க, விற்கிறாங்க. வித்துட்டு அதுல என்ன செய்யறாங்கன்னு சொன்னால், ஒரு பங்கை வஞ்சித்து முதல்ல அவங்க தான் எல்லாம் அவங்களுக்குரியதா தான் இருந்தது. அதான் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அப்ப என்ன செய்யறாங்கன்னு சொன்னா கொண்டு வந்து கொடுக்குறாங்க. என்னண்டு ஒரு கொண்ட கொஞ்சத்தை அரவாசிய ரெண்டில ஒண்ட வஞ்சித்து எங்களுக்குன்னு சொல்லி, அதுக்கு முதல் எல்லாம் பொதுவா எண்ணப்பட்டதான். ஹல்லேலூயா. அப்ப டக்குன்னு என்ன செய்றாங்க, இப்படி ஒரு ஒரு மனம் எங்களுக்குள்ள இருந்தபடினா பிசாசும் வந்து சேர்ந்து என்ன செய்றான், அந்த வசனத்துல சொல்லப்படுது, கர்த்தரிடத்தில் பொய் சொல்லும்படிக்கு பிசாசானவன் உங்கள் இருதயத்தை நிரப்பினது என்ன? அப்படிதான் அந்த வசனத்தை வாசிங்க.
பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினது.
ம் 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 ஆமென். ஹல்லேலூயா. உங்கள் இருதயத்தை நிரப்பினது என்ன? ஒரு சின்ன சாதாரணமா எல்லாம் அவங்களோட கையிலான இருந்தது. அவங்க கொடுக்காட்டிலும் பரவாயில்லை, ஆனா நியமிச்சு நான் கொண்டு வந்து கொடுக்கணும்னு தங்கள் இது சொல்லுவாங்க. என்ன சொல்ல, கத்தர் அடிச்சாரா? இல்ல. கத்தர் அடிச்சாரா? எல்லாரும் சொல்லுவாங்க கத்தர் அடிச்சு அவங்க செத்தாங்கன்னு சொல்லி இருக்கு. சிலர் சொல்லுவாங்கல்ல, அவங்க வஞ்சித்து வச்சபடினா தான் கத்தர் அவங்கள இல்ல, அந்த என்னன்னு சொன்னா அவங்களுடைய நான் இப்படி கடவுளுக்கு செய்துட்டேனே என்று சொல்லி அந்த ஏக்கத்துல தானே அவங்க செத்தவங்க. ஹல்லேலூயா. பேதுரு கேட்ட வசனத்து நிமித்தம் குற்றப்பட்டவர்களாய் என்ன செய்தாங்க, ஜீவனை விட்டாங்க. நாங்கள் பொய் சொல்லும்படிக்கு இப்படி நாங்கள் மதீனமான ஒரு காரியத்துக்காக, அதாவது எல்லாம் எங்கட, ஆனா அதை திருப்பி கொண்டு கொடுக்கல டக்குன்னு பிசாதான் ஏன் இடம் கொடுத்தாங்க, பிசாசுக்கு இடம் கொடுக்காங்க. ஹல்லேலூயா. வஞ்சிக்கும்படிக்கு, வஞ்சித்து வைக்கும்படிக்கு பொய் சொல்லும். நான் இன்றைக்கு எனக்கு தெரியும் என்னன்னு சொன்னா, நான் சில நேரங்கள்ல சில மனுஷர்களோடு கூடி வாழ்ந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துல பொய் சொல்லும்படிக்கா சில நிறைய பொய் சொல்லி கொண்டிருந்தேன். ஆனா எனக்கு தெரியுது இது தேவனுடைய திட்டம் இல்லை. ஆனா ஏதோ ஒரு வழியில பொய் சொல்லி கொண்டே இருக்கிறேன். அப்ப ஆண்டவர் எடுத்து கேட்டு, ஆண்டவர் ஏன் இப்படி இந்த பொய் இப்படி எல்லாம், இது நன்மை இல்லையே, இது ஆசீர்வாதம் இல்லையே என்று கடவுளிடத்துல கேட்டு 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 உண்மையில அந்த அப்படிப்பட்ட காரியத்திலிருந்து தேவன் என்ன பிரித்தெடுத்தார். என்னன்னு சொன்னா, நாங்களும் முயற்சிக்கணும். பொய்யான காரியங்கள் எங்களை செம்மை கொண்டிருக்கா, எங்களை நடத்தி கொண்டு, ஏன் பொய்? பொய் தேவையில்லை, கூடிய பாகம் பொய். கடந்த நாட்கள் ஒரு இதுக்கு போனேன், போய்க்கல நீ பொய் சொல்லாத, பொய் சொல்றது பிசாசுக்குரியது. ஹல்லேலூயா. நான் எவ்வளவுதான் புட்பீட்டில இருந்து ஊழியங்கள் செய்தாலும் சாதாரணமா பொய் சொன்னா அது வந்து பலனே இல்லை. அதான் ஆண்டவர் சொல்லுவார் அந்த ஒரு கட்டத்துல என்ன, அக்கிரம செய்யக்காரர்களை நீங்கள் என்ன விட்டு அகன்று போங்க. இதெல்லாம் இப்படிப்பட்ட காரியத்தோடு கூட நாங்கள் செயல்படுவோமானால் பொய்யோடு கூட, அதான் பிசாசுக்கு இடம் கொடுக்க. பொய் சொன்னா நாங்க என்ன செய்றோம்? பிதா பிசாசு தான். அப்ப நாங்க என்ன செய்றோம்? ஒரு சொட்டு பொய் சொன்ன நல்லதுக்கு நல்லது கெட்டது ஒன்றுமே இல்லை, உண்மையை உள்ளதை உள்ளதென்றும் இல்லாத இல்லன்னு சொல்லுங்க. வேற ஒன்றுமே நாங்க சோடிக்க வேண்டிய தேவையில்லை. மிச்சம் கத்தர் பார்த்துக்கொள்ளும். ஹல்லேலூயா. என்ன நான் உண்மை சொல்றாலும் என்ன ஜீவன் போடுமான்னு சொன்னா உண்மையை தான் சொல்லணும். ஹல்லேலூயா. அப்ப நாங்க அதுல பொய் சொன்னோம்னா அந்த இடத்துல நாங்க பிசாசை கூப்பிட்டு எங்களுக்குள்ள வச்சிருக்கிறோம். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, அனனியா சப்பீராள் என்ன செய்யறான், அதே மாதிரி அவளும் சேர்ந்து பாருங்க, அதுல ஒரு வசனம் சொல்ற, நீங்க இருவரும் ஒருமனப்பட்ட நீங்கள் என்ன செய்ய, என்னத்துக்கு ஒருமனப்பட்டாங்க?
கர்த்தருடைய ஆவியை சோதிக்கிறதற்கு நீங்கள் ஒருமனப்பட்டது.
ஆமென். ஹல்லேலூயா. ஒருமனப்படுறாங்க. எதுக்கு ஒருமனப்படணும் ஆண்டவர் சொல்லிக்க, நீங்க ஒருமனப்பட்டு ஒரு இடத்துல வந்து கர்த்தரை பிரஸ்தாபப்படுத்துறது, நீங்க கர்த்தரை என்ன செய்யறது, சோதிக்கும்படிக்கு ஒருமனப்படுறீங்க. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. அதுவே அடுத்த டைம்ல அவ மரித்து அடக்கம் பண்ணப்பட்டா. ஹல்லேலூயா. அது மாதிரி இன்னும் ஒரு ஆள் இருக்கிறார். அவர் யூதாஸ். பிசாசுக்கு இடம் கொடுக்கிறார். எப்படி எவ்வளவுத்துக்கு இடம் கொடுக்கிறார், என்னத்துக்காக இடம் கொடுக்கிறார்? இந்த காசு, இந்த பொருளாதார பிரச்சனை தான் மனுஷனுக்கு நிறைய பிரச்சனையா இருக்குது. ஹல்லேலூயா. இதனாலதான் பிரிவினையும் பெறுது, இதனால தான் போராட்டம் பெறுது, இதனால தான் இழப்புகளும் பெறுது. இப்படி பாருங்க, ஒரு யூதாஸ் வந்து தேவனோடு கூட ஊழியம் செய்த ஒரு மனுஷன், தேவனுக்கு பின்பான ஒரு அப்போஸ்தலர்ல ஒருவராய் எண்ணப்பட்ட ஒரு மனுஷன் என்ன செய்றார்? அவரும் என்ன செய்றார்?
சொற்ப காசுக்காக இடம் கொடுக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உண்மையில அது தேவனுடைய நன்மைகளோடு ஒப்பிட பார்க்க அது ஒரு நன்மை என்று கிடையாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் வசனம் சொல்லுது என்னன்னா, அதாவது தேவனுடைய புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் என்ன செய்வான் மனுஷன்? அப்பத்தினால மாத்திரமல்ல, இது அப்பத்துக்குரிய காரியங்கள், உலகத்துக்குரிய காரியங்கள், உலகத்தில் உண்டானவைகள். ஹல்லேலூயா. இதுக்காக நாங்கள் என்ன செய்வோம்? மனுஷன் தேவனிடத்துல வருகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் என்ன செய்வான்? பிழைத்துக் கொள்வான். ஹல்லேலூயா. இதுல பார்க்க என்னத்துக்காக? ஒன்றும் இல்லாததுக்காகத்தான் என்ன செய்தான்? காட்டி கொடுத்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காட்டி கொடுத்ததுனால என்ன செய்தார் அவர்? அந்த காசை சுதந்திரிச்சாரா? அந்த எதற்காக இன்றைக்கு சொல்லுவாங்களே, என்ன வீட்டை கட்டுவான், ஆனா அந்த வீட்டுல ஒரு மனுஷன் என்ன சுதந்திரிக்க மாட்டான், இன்னொருவன் தான் அந்த வீட்டுல வந்து இருப்பான். ஹல்லேலூயா. இன்றைக்கு நிறைய பேர் நாங்கள் தேடுறது ஓடுறது எல்லாம் யாருக்காகத்தான் நாங்க செய்யறோம். இப்ப எந்த வாழ்க்கைக்கு தேவன் எனக்கு ஜீவனை தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. உண்மையில பெரிய ஆசீர்வாதம்னு சொன்னால் ஆபிரகாமின் ஆசீர்வாதம் என்று சொன்னால், ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன் எங்களையும் ஆசீர்வதிக்க என்ன ஆசீர்வாதம் என்று நாங்கள் நினைக்கிறோம். என்னை பொறுத்தவரை எனக்கு உண்மையில ஜீவனை தந்த பெரிய ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. அதுதான் ஆசீர்வாதம். உண்மையான ஆசீர்வாதம் சொன்னா அந்த ஜீவன் தான். ஹல்லேலூயா. கடற்கரை மணலை போலவும் நட்சத்திரங்களை போலவும் தேவன் எங்களை ஆசீர்வதிச்சிருக்கார். மேலான காரியங்களுக்காக பூமிக்குரிய இதனாலேயும் எங்களை ஆசீர்வதிச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. அதை விட மேன்மையான ஜீவனை எங்களை மீட்டு கொண்டார். ஹல்லேலூயா. எங்களுடைய ஜீவனை, எங்களுடைய பொருளாதாரங்கள் அதுகளை மீட்டு கொண்டான்னு சொல்லவே இல்லை, ஜீவனை மீட்டு கொண்டார். அப்ப ஜீவனை நஷ்டப்படுத்துகிறதான, ஜீவனை விடுகிறதான காரியங்கள் எல்லாம் பிசாசினாலே உண்டானது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிசாசுக்கு இடம் கொடுக்காங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கொல்லவும் அழிக்கவும் அல்லாமல் பிசாசானவன் ஒன்றுக்குமே வரான். ஒருவன் எங்களுக்குள்ள வஞ்சிச்சு எங்கேயோ கொண்டு ஒரு இருளுக்குள்ள கொண்டு போறான்னு சொன்னால் அவன் என்ன செய்யறான்? எங்கேயோ உங்களை கொல்றதுக்கும் அழிக்கிறதுக்கும் தான் செய்யறான். இப்ப பாருங்க, பிசாசுக்கு இடம் கொடுத்தபடினால ரெண்டு பேர் என்ன செய்தாங்க? செத்துட்டாங்க. அடுத்தாலும் என்ன செய்தார்? என்னத்துக்காக ஆசைப்பட்டு எதுக்காக இடம் கொடுத்தாரோ அதை சுதந்திரிக்காம அவர் என்ன செய்தார்? நான் குற்றமற்ற இதை காட்டி கொடுத்தேன்னு சொல்லி என்ன செய்தார்? அவரும் செத்துட்டார். அதை சுதந்திரிக்கும், அதை இதுக்காகத்தானே காட்டி கொடுத்தேன் அப்படி அப்படியா இருக்கு. அப்ப சாதாரணமா உண்மையிலே நாங்கள் இடம் கொடுக்காம இருக்கணும். பிசாசுக்கு இடம் கொடுக்க கூடாது. எப்படியெல்லாம் நாங்கள் இடம் கொடுக்கிறோமோ அந்த இடங்கள் எல்லாம் அவன் வந்து எங்களை பாவத்துக்குள்ளேயும் அழிவுக்குள்ளேயும் தான் கொண்டு போய் சேரும். பாவத்தின் சம்பளம் மரணம். ஹல்லேலூயா. ஒரு மனுஷன் பாவம் செய்வானான்னு சொன்னா அடுத்த கட்டம் அவனுக்குள்ள மரணம் உண்டாகும். பாவம் தேவனோட கிடக்கிற உறவுகள் எல்லாம் என்ன செய்யும்? துண்டிக்கப்படும். அதையெல்லாம் செத்து போகணும். ஹல்லேலூயா. தேவன் எங்களுக்கு ஜீவனை உண்டாக்கத்தான் இந்த பூமிக்கு வந்தார். ஹல்லேலூயா. காணாத எங்களை தேடி இந்த பூமிக்கு வந்தவர். ஹல்லேலூயா. அவர் எங்கள் மேல் அன்பு வைத்தபடினாலே இந்த நாளிலும் இந்த வசனத்தின் மூலமாக தேவன் இடைப்பட்டிருக்கிறார். என்னன்னு சொன்னால், நாங்கள் பிசாசுக்கு இடம் கொடுக்காமல் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. எந்த விதத்திலே நாங்கள் சொற்பம் என்றாலும் சரி, சின்ன என்றாலும் சரி, பெருசு என்றாலும் எந்த விதத்தில நாங்கள் பிசாசுக்கு இடம் கொடுக்கிறோம். பொய் சொல்றதுனால தேவனுக்கு முன்பாக நாங்கள் என்ன செய்கிறோம்? பாவம் செய்கிறவர்களாக இருப்போம். ஹல்லேலூயா. கர்த்தர் எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருக்கார். அந்த பாடைக்கு பாடுவோம், ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் நீர் ஆராய்ந்து நிதானித்து அறிந்திருக்கிறீர். சின்ன பிழை கூட நாங்கள் சின்ன பொய் கூட சொல்லவே கூடாது. ஒருவன் இதால பாதிக்கப்பட்டு போவான், இல்லாட்டி செத்து போவான். அதுக்கே உண்மையில உண்மையா சொல்லுவான். ஹல்லேலூயா. மிச்சம் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. உண்மை உள்ள மனுஷன் பரிபூரணமான ஆசீர்வாதத்தை பெறுவான். ஹல்லேலூயா. இதுதான் தேவனுடைய வார்த்தை. ஹல்லேலூயா. உண்மைக்கு விரோதமான காரியம் எங்கேயும் ஒன்றுமில்லை. அது ஒரு காலமும் எதுவும் எங்களை சேதப்படுத்த. உண்மையா வாழ்ந்தவன் சொன்னால் உண்மைக்குரிய பலனை, உண்மைக்குரிய நன்மையை, உண்மைக்குரிய ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். ஹல்லேலூயா. தேவன் எங்களை பலவிதமான காரியங்களுக்கு அதிகாரியா வைக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. பிசாசுக்கு இடம் கொடுக்காதீங்க, பிசாசுக்கு இடம் கொடுக்காதீங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும்.